அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது காப்பியங்கள் குறித்த, அதாவது படலங்கள், காண்டங்கள், சருக்கங்கள் என்ன என்பது குறித்து காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதிவில் நம்ம வந்து சில காப்பியங்கள் என்னென்ன, அவற்றினுடைய, அதாவது குறிப்பாக ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள், அவற்றின் காண்டங்கள் அல்லது பருவங்கள், சருக்கங்கள், காதைகள் என்னென்ன என்று பார்த்தோம். இந்த பதிவில் இராமாயணம், மகாபாரதம் என்று மிக முக்கியமான நூல்கள் பற்றிய பதிவுகள் காண இருக்கின்றோம். பாருங்களேன். முதல்ல இராமாயணம் காண்டங்கள் 6 காண்டங்கள். பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். இதில் பாலகாண்டத்தின் உட்பிரிவுகள் படலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அதன்படி பாலகாண்டத்தில் 24 படலங்கள் இருக்கின்றன. பாயிரம், ஆற்றுப்படலம், நாட்டுப்படலம், நகரப்படலம், அரசியல் படலம், திரு அவதார படலம், கையடை படலம், தாடகை வதை படலம், வேள்வி படலம், அகலிகை படலம், மிதிலை காட்சி படலம், கைக்கிளை படலம், வரலாற்று படலம், கார்முக படலம், எழுச்சி படலம், சந்திர சைல படலம், வரைக்காட்சி படலம், பூக்கொய் படலம், நீர் விளையாட்டு படலம், உண்டாட்டு படலம், எதிர்கொள் படலம், உலாவியல் படலம், கோலம்கான் படலம், கதிமட படலம், பரசுராம படலம். ஒவ்வொன்று படலங்களுடைய பெயர்களே வந்து அந்த படலத்துக்குள்ள என்ன கருத்து கூற வருகின்றார் என்பதை பற்றிய கருத்து நமக்கு தெளிவாக தெரியும். சரிங்களா? அடுத்து இரண்டாவதாக அயோத்தியா காண்டம். அதில் 13 படலங்கள் இருக்கின்றன. மந்திர படலம், மந்தரை சூழ்ச்சி படலம், கைகேயி சூழ்ச்சி படலம், நகர் நீங்கு படலம், தைலம் ஆட்டு படலம், கங்கை படலம், குக படலம், வனம் புகு படலம், சித்திரக்கூட படலம், பள்ளிப்படை படலம், ஆறுசெல் படலம், கங்கைகான் படலம், திருவடி சூட்டு படலம். மூன்றாவதாக ஆரண்ய காண்டத்தில் 13 படலங்கள் இருக்கின்றன. விராதன் வதை படலம், சரபங்கன் பிறப்பு நீங்கு படலம், அகத்திய படலம், சடாயுகான் படலம், சூர்பனகை படலம், கரன் வதை படலம், சூர்பனகை சூழ்ச்சி படலம், மாரீசன் வதை படலம், ராவணன் சூழ்ச்சி படலம், சடாயு உயிர் நீத்த படலம், அயோமுகி படலம், கவந்தன் படலம், தவறி பிறப்பு நீங்கு படலம். இது ஒரு முக்கியமான குறிப்பு இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்கு. சாதாரண பார்த்தீங்கன்னா ராமாயணத்துல சூழ்ச்சி செய்தவர்கள் யார் என்கின்ற வினா ஒரு மதிப்பெண் வினா, அல்ல எத்தனை பேர் அல்லது பெயர்கள் கொடுத்து கேட்பார்கள். நீங்க பாத்தீங்கன்னாக்கோ இந்த மந்தரை, கைகேயி, அதே மாதிரி இங்க இன்னும் 3 பேர் பார்த்தோம், சூர்பனகை, அடுத்ததாக ராவணன், இவங்கெல்லாம் வந்து சூழ்ச்சி செய்தவர்கள் என்று அந்த தெரியும்.
விடையில இருக்கும்போது சரியான முறையில தெரிவு செய்து விடையளித்தல் வேண்டும். சரிங்களா? அடுத்ததாக கிஷ்கிந்த காண்டத்தில் 17 படலங்கள் இருக்கின்றன. பம்பை வாழ்வி படலம், அனும படலம், நத்துக்கோட் படலம், மராமர படலம், துந்துபி படலம், கலங்கான் படலம், வாலிவதை படலம், தாரை புலம்புரு படலம், அரசியல் படலம், கார்கால படலம், கிஷ்கிந்தை படலம், தனைகான் படலம், நாடவிட்ட படலம், பிளம்புக்கு நீங்கு படலம், ஆறு செல் படலம், சம்பாதி படலம், மகேந்திர படலம். அடுத்ததாக சுந்தரகாண்டம். மிக முக்கியமான பகுதியாக போற்றப்பெறுகின்ற பகுதி சுந்தரகாண்டம். முழுக்க முழுக்க அனுமனை பற்றிய செய்திகள் இருக்கும். வாழ்க்கையில வந்து ரொம்ப மிகவும் வருத்தத்தில் இருப்பவர்கள் இந்த சுந்தரகாண்டம் படித்தால் அவருடைய வருத்தம் அல்லது துன்பமானது நீங்கும் என்று நம்பப்படுகின்ற ஒரு பகுதி இந்த சுந்தரகாண்டம். இதில் 14 படலங்கள் இருக்கின்றன. கடல் தாவு படலம், ஊர்தேடு படலம், காட்சி படலம், உருக்காட்டு படலம், சூடாமணி படலம், பொழில் இருத்த படலம், கிங்கரர் வதை படலம், சம்புமாலி வதை படலம், பஞ்ச சேனாதிபதிகள் படலம், வதை படலம், அக்ககுமாரன் வதை படலம், பாசப்படலம், பிணிவீட்டு படலம், இலங்கை எரியூட்டு படலம், திருவடி தொழுத படலம். கடந்த யுஜிசி தேர்வுல இப்ப சமீபமா ஒரு 20 நாள் முன்னால் நடந்த தேர்வுல பார்த்தீங்கன்னா இதுல இருக்கின்ற படலங்கள் தான் வரிசைப்படுத்துக என்று 4 பகுதிகள் கொடுத்திருந்தார்கள் இல்லைங்களா? அடுத்ததாக யுத்த காண்டம். அதில் பார்த்தோம்னா 42 படலங்கள் இருக்கின்றன. கடல்கான் படலம், ராவணன் மந்திர படலம், ரணியன் வதை படலம், வீடணன் அடைக்கல படலம், ஒன்னார் வரியறி படலம், கடல் சீரிய படலம், வருணன் அடைக்கல படலம், சேது பந்தன படலம், ஒற்றுக்கேள்வி படலம், இலங்கைக்கான் படலம், ராவணன் வானரத்தானை கான் படலம், மகுடபங்க படலம், அணிவகுப்பு படலம், அங்கதன் தூது படலம், முதற்போர் குறி படலம், கும்பகர்ணன் வதை படலம், மாயா சனக படலம், அதிகாயன் வதை படலம், நாகபாச படலம், படைத்தலைவர் வதை படலம், மகரக்கண்ணன் வதை படலம், பிரம்மாஸ்திர படலம், சீதை களங்கான் படலம், மருத்துமலை படலம், களியாட்டு படலம், மாயா சீதை படலம், நிகும்பலை யாக படலம், இந்திரசித்து வதை படலம், ராவணன் சோக படலம், படைக்காட்சி படலம், மூலபல வதை படலம், வேல் ஏற்ற படலம், வானரர் களம்கான் படலம், ராவணன் களம்கான் படலம், ராவணன் தேர் ஏறு படலம், ராமன் தேர் ஏறு படலம், ராவணன் வதை படலம், மண்டோதரி புலம்புரு படலம், வீடணன் முடிசூட்டு படலம், பிராட்டி திருவடி தொழுத படலம், நீச்சி படலம், திருமுடிசூட்டு படலம், விடை கொடுத்த படலம். சரிங்களா? அப்ப அம்மா இதுல எப்படிம்மா வினாக்கள் வரும்? இப்ப உதாரணமா பார்த்தீங்கன்னாக்கும் இந்த வதை படலம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. 6 காண்டங்கள்லையும் இந்த வதை படலம் இருக்கு. அப்ப என்னென்ன காண்டங்கள்ல என்னென்ன மாதிரியான வதைகள் இருக்குங்க, அதாவது யார் யார் வந்து கதாநாயகனால் வதைப்பட்டார்கள் என்கின்ற படலங்கள் இவை. அப்ப எந்த படலத்துல என்ன வதை படலம் இருக்கிறது என்பதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரியும் வினா வரும். அல்லது இப்ப நம்ம சொன்ன மாதிரி வரிசைப்படுத்துக அப்படிங்கிறது முதல் காலத்துல இருக்கின்ற வதைப்படலம் முதல்ல கொடுப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இறுதியா இருக்கின்ற ராவணன் வதை கொடுப்பாங்க. இந்த மாதிரி மாற்றி மாற்றி அமைத்து அதனை வரிசைப்படுத்துக என்கின்ற வகையிலோ அல்லது பொறுத்துக என்கின்ற வகையிலோ வினா வரலாம்ப்பா. சரிங்களா? அதெல்லாம் முழுமையாக நன்றாக படித்துக் கொள்ளுங்கள். இப்ப அடுத்த காப்பியம் மகாபாரதம். அதாவது இந்திய நாடு என்று கூறினாலே காப்பியங்கள் முக்கியமான காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா முதல்ல ராமாயணம், மகாபாரதம்னு சொல்லுவாங்க. அதன்படி இப்ப இரண்டாவது காப்பியம் மகாபாரதம். மகாபாரதத்துல 18 பருவங்கள் இருக்கின்றன. ஆதி பருவம், சபா பருவம், வனப்பருவம், விராட பருவம், உத்தியோக பருவம், பீஷ்ம பருவம், துரோண பருவம், கர்ண பருவம், சல்லிய பருவம், சௌத்திக பருவம், ஸ்ரீ பருவம், சாந்தி பருவம். சரிங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா அனுசாசன படலம் பருவம், அஸ்வமேதிக பருவம், ஆசிரமவாசிய பருவம், மௌசல பருவம், மகா பிரஸ்தானிக்க பருவம், கர்ண காரணோகண பருவம். சரிங்களா? இப்ப நம்ம பார்த்த இந்த 18 பருவங்களுடைய துணை பருவங்கள் இருக்கு. அதன்படி பார்க்கும்போது ஆதி பருவத்துல 19 துணை பருவங்கள் இருக்கின்றன. அது அனுக்கிரமாணிக்கா பருவம், பௌத்திய பருவம், பௌலோம பருவம், ஆர்த்திக பருவம், ஆதி வம்ச வதர்ணா பருவம், சம்பவ பருவம், ஜடகிருகா பருவம், இடும்பவதை பருவம், மகன்வதை பருவம், சைத்திர ரத பருவம், சுயம்வர பருவம், விவாக பருவம், விதுர காமன பருவம், ராஜ்யலாப பருவம், அர்ஜுன வனவாச பருவம், சுபத்ராகரண பருவம், கர்ண ஹரிகா பருவம், காண்டவ பருவம். சரிங்களா? அடுத்து சபா பருவத்தில் பார்த்தோம்னா 9 உப பருவங்கள் இருக்கின்றன. சபகிரியா பருவம், லோகபாலா சபகன்யா பருவம், ராஜசுயம் வரம்பா பருவம், ஜராசந்த வதை பருவம், திக்விஜய பருவம், ராஜசூயிகா பருவம், ஆர்கிய ஹரணா பருவம், விசுபால வதை பருவம், தீதா பருவம். அடுத்து நான் பார்த்தோம்னா ஆரண்யக பருவத்தில் 16 துணை பருவங்கள். ஆரண்யக பருவம், விரதபதா பருவம், அர்ஜுனாபிகமன பருவம், கைராத பருவம், இந்திரலோகமன பருவம், நலோபாக்கியான பருவம், தீர்த்த யாத்திர பருவம், மார்க்கண்டேய சமசிய பருவம், திரௌபதி சத்யபாமா சம்பத பருவம், கோஷ யாத்திர பருவம், திரௌபதி ஹரண பருவம், பதிவிரத மகாத்மய பருவம், ஆரண்ய பருவம். அடுத்து பார்த்தோம்னா விராட பருவத்தில் 5 துணை பருவங்கள் இருக்கின்றன. பாண்டவ பிரவேச பருவம், சமயபாலன பருவம், கீசகவதை பருவம், கோகரண பருவம், வைவாசிக பருவம்.
அடுத்து உத்தியோக பருவத்தில் பார்த்தோம்னா 11 துணை பருவங்கள் இருப்பதாக தகவல் நமக்கு தெரிய வருகின்றது. அதற்கான பருவங்கள் பற்றிய தகவல்கள் கிடைத்தறிய இயலவில்லை. அது பார்த்தோம்னா உத்தியோக பருவத்தில் 5வது பருவம் இது. கிருஷ்ணனிடம் துரியோதனும் அர்ஜுனனும் உதவி கோருதல். கௌரவர்கள் சார்பாக சஞ்சயன், பாண்டவர் பொருட்டு கிருஷ்ணர் சமாதான தூது செல்வது, பரடை திரட்டுவது ஆகியன இந்த உத்தியோக பருவத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வுகள். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பீஷ்ம பருவத்தில் 5 துணை பருவங்கள் இருக்கின்றன. துரோண பருவத்தில் 8 துணை பருவங்கள், கர்ண பருவம் இருக்கின்றது. அடுத்து சல்லிய பருவத்தில் பார்த்தோம்னா 4 துணை பருவங்கள், சௌத்திக பருவத்தில் 3 துணை பருவங்கள், ஸ்திரீ பருவத்தில் 5 துணை பருவங்கள். முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஸ்திரீ பருவத்துல முழுக்க முழுக்க பெண்கள், இந்த மகாபாரதத்துல எந்தெந்த பெண்கள் இருக்கின்றார்களோ அவர்களை குறித்த பருவங்கள் தான் இந்த ஸ்திரீ பருவம் என்பது. அடுத்ததாக சாந்தி பருவத்தில் 3 துணை பருவங்கள். அது அரச தர்ம அனுசாசன பருவம், அபத்தர்ம அனுசாசன பருவம், மோட்ச தர்ம பருவம் என்கின்ற 3 துணை பருவங்கள். சரிங்களா? அடுத்து அனுசாசன பருவத்தில் பார்த்தோம்னா 2 துணை பருவங்கள். அசுமேத பருவம், அது பார்த்தீங்கன்னா தர்மர் அசுமேத யாகம் செய்வதையும் அர்ஜுனன் உலகை கைப்பற்றதையும் அந்த பருவமானது கூறுகின்றது. கண்ணனால் அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்ட கீதையும் வந்து இதில் தான் கூறப்பெறுகின்றது. அடுத்து ஆசிரமவாசிக பருவம், அதில் 3 துணை பருவங்கள் இருக்கின்றன. மௌத்தல பருவம், மகா பிரசத்தானிக்க பருவம், சொர்க்க ஆரோகண பருவம். சரிங்களா? இப்ப நம்ம மகாபாரதம் பார்த்தோம். இதனை வழிநூலாக கொண்டு வில்லி பாரதத்தை ஏற்றுகின்றார் வில்லிபுத்திரார் அவர்கள். அது பார்த்தீங்கன்னாக்கா வியாசர் எழுதிய அந்த மகாபாரதம் இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அதுல 18 பருவங்கள் பார்த்தோம். அதுல முதல் 10 மட்டும் இவர் தமிழாக்கம் செய்கின்றார். 4337 பாடல்கள் அதில் இயற்றியிருக்கின்றார். சரி, அந்த 10 பருவங்கள் என்னென்ன? ஆதி பருவம், சபா பருவம், ஆரண்ய பருவம், விராட பருவம், உத்தியோக பருவம், வீட்டு பருவம், அடுத்து துரோண பருவம், கண்ண பருவம், கண்ணனாக கர்ணன் இருக்கார் இல்லையா அவருடையது. அடுத்து சல்லிய பருவம், சௌத்திக பருவம். இந்த 10 மட்டும் அவர் என்ன செய்கின்றார்? தமிழாக்கம் செய்து வில்லி பாரதம் அமைக்கின்றார். இதனோடு தொடர்புடைய இன்னொரு நூல் பார்த்தீங்கன்னா பாரத வெண்பா என்கின்ற காப்பியம். ஆசிரியர் பெருந்தேவனார் இந்த மகாபாரத கதையை கொண்டு எழுதியிருக்கின்றார். 12,000 பாடல்கள் இருக்கின்றன. அதே சமயத்துல 12,000 பாடல்கள் இருக்கின்றன. இப்போது கிடைப்பது 830 மட்டுமே. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய மற்றொரு காப்பியம் அரங்கநாதர் பாரதம். இயற்றியவர் அரங்கநாதர் கவிராயர். இவர் என்ன செய்யறாரு அப்படின்னாக்கா, வில்லிபுத்திரார் எப்படி அவர் பாடின 18ல 10 மட்டும் பாடினாரு, மீதி பாடாம விட்டார் இல்லையா, அதனுடைய இதை இவர் அரங்கநாதம் பாடுகின்றார். அதான் வில்லிபுத்தூரார் பாடாது விட்ட சௌதிக பருவத்தில் பின்பகுதியில் அமைந்த சிகாமணி சர்க்கம் முதல் சொர்க்க காரோகண பருவம் வரை அவர் பாடியிருக்கின்றார். 2477 பாடல்கள். தம்முடைய பெயரை இணைத்து அரங்கநாதர் பாரதம் என்று பெயரிட்டிருக்கின்றார். சரிங்களா? அடுத்த ஒரு மிக முக்கியமான காப்பியம் வந்து பெருங்கதை.
இதில் பார்த்தோம்னா காண்டங்கள் 5, அதாவது உஞ்சி காண்டம், லாவான காண்டம், மகத காண்டம், பத்தவ காண்டம், நரவான காண்டம். இதுல எந்த காண்டம் முக்கியமான காண்டம்னே நம்ம சொல்ல முடியாது. அனைத்து காண்டங்களும் முக்கியமானவை. ஏன்னா அனைத்திலும் முக்கியமான நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. சரிங்களா? இப்ப இதனுடைய உள்பிரிவுகள் உஞ்சை காண்டத்துல 28 பகுதிகள். இதுல முதல் இது வந்து முன்கதை அப்படின்னு சொல்லி அதை நம்ம எண் ஒன்றாக கொண்டோமானால் இந்த 27 வரைக்கும் வரும். 28ன்னு நம்ம கணக்கெடுத்து கொள்ளுதல் வேண்டும். சரிங்களா? இப்போ கரடு பெயர்த்தது, அடுத்து மாலை புலம்பல், யாழ் கை வைத்தது, நர்மதை சம்பந்தம், சாங்கியத்தாய் உரை. இந்த சாங்கியத்தாய் உரையெல்லாம் ரொம்ப முக்கியமான பகுதி. அடுத்து விழா கொண்டது, விழா வார்த்திரை, புனல்பால் பட்டது, உவந்தவை காட்டல், நீராட்டை அரவம், நங்கை நீராடியது, ஊர் தீயிட்டது, பிடி ஏற்றியது, படை தலை கொண்டது, உழைத்தன விழாவனை, அடுத்து உரிமை விழாவனை, மருத நிலம் கடந்தது, முல்லை நிலம் கடந்தது, குறிஞ்சி நிலம் கடந்தது, நர்மதை கடந்தது, பாலை நிலம் கடந்தது. இந்த கடந்த எல்லாம் பார்த்துக்கோங்க எந்த வரிசை முறையில் இருக்குன்னு. அடுத்து பிடி விழுந்தது, வயந்தகன் அகன்றது, தவறல் புலிஞர் வளைந்தது, வென்றி எய்தியது, அடுத்ததாக படைவீடு, இறுதியாக தயந்து புட்டது. சரிங்களா? இப்ப 27 இந்த முன்னாளுக்கு இந்த முன்கை சட்டம்னா 28ன்னு அமைப்பார். அடுத்து இலாவான காண்டம், அது பார்த்தீங்கன்னாக்கா 20 பகுதிகள். நகர் கண்டது, கடிக்கம்பலை, கட்டில் ஏற்றியது, ஆறாம் திங்கள் உடல் மயிர் களைந்தது, மணி நீர் ஆட்டியது, தெய்வ சிறப்பு, நகர்வலம் கண்டது, யூகி பேராதரவு, அதாவது உதயணனுக்காக அவனுடைய நண்பன் யூகி சாக்காடு, யூகிக்கு விழாவிட்டது, அவலம் தீர்ந்தது, மாசனம் மகிழ்ந்தது, குறிக்கோள் கேட்டது, உண்டாட்டு, விருச்சிகை மாலை பூட்டு, ஊடல் உணர்த்தியது, தேவியை பிரித்தது, கோயில் வேறு, தேவிக்கு விழாவிட்டது, தன்பையுள் ஒடுங்கியது. சரிங்களா? இதுல மிக முக்கியமான பகுதி என்று கூறப்படுவது இந்த லாவான காண்டம். அடுத்ததாக இருக்கின்ற மகத காண்டம். இதில் 27 பகுதிகள் இருக்கின்றனப்பா. யாத்திரை போகியது, அகரநாடு புக்கது, ராசகிரியம் புக்கது, புறத்து ஒடுங்கியது, பதுமாபதி போந்தது, பத்மாவதியை கண்டது, கண்ணூறு கலக்கம், பாங்கற்கு உரைத்தது, கண்ணீர் தடுமாறியது, உணர்வு வலித்தது, அதாவது சிதைந்து கிடைக்காமல் போயிட்டு. அடுத்து அமாத்தியர் ஒடுங்கியது, கோவில் ஒடுங்கியது, நலன் ஆராய்ச்சி, யாழ் நலம் தெரிந்தது, பத்மாவதியை பிரிந்தது, இரவு எழுந்தது, தரிசகனோடு கூடியது, படைகளை கொண்டது, சங்கமன்னர் உடைந்தது, மகட்படை வலித்தது, பத்மாவதி பதுவை, படை எழுச்சி, மேல் வீழ் வலித்தது, அரசமைத்து பாஞ்சாலராயன் பேராதரவு, அடுத்து பறை விட்டது. நான் என்னன்னாக்கும் உதயகுமார் வந்து அவரது மனைவியின் மீது மிகவும் அன்பு கொண்டு அவருடைய அன்பிலேயே சிக்கி இருக்கின்ற நாட்டை அவன் பகைவர்கள் கைப்பற்றி விடுகிறார்கள். அப்ப யூகியினுடைய அந்த ஒரு கருத்தினால்தான் அவன் செய்கின்ற சில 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 நன்மைகளால் தான் வந்து மறுபடியும் அவனுக்கு அந்த நாட்டை மீட்டுக் கொடுக்கின்றான் என்பது போன்ற அமைந்த பகுதிகள் தான் இந்த லாவான காண்டம், மகத காண்டம். ஆனால் இந்த இரண்டு காண்டங்களும் மிக முக்கியமான பகுதிகள், பார்த்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக வத்தவ காண்டம் 17 பகுதிகள். அது கொற்றம் கொண்டது, நாடு பாயிற்று, யாழ் பெற்றது, உருமண்ணுவா வந்தது, கனா இருத்தது, பத்மாவதியை வஞ்சித்தது, வாசவதத்தை வந்தது, தேவியை திரட்டியது, விருத்தி வகுத்தது, பிரச்சோதனன் தூது விட்டது, பிரச்சோதனருக்கு பன்னிகாரம் விட்டது, பந்தலை கண்டது, முக எழுத்து காதை, மனம் படுக்காதை, விருச்சிகை வரவு குறித்தது, விருச்சிகை வரவு போர் தரவு, விருச்சிகை வதுவை. இறுதியாக நரவான காண்டம் 9 பகுதிகள். பயா கேட்டது, இயக்கன் வந்தது, இயக்கன் போனது, பயா தீர்ந்தது, பத்ராவதி உருவு காட்டியது, நரவான தத்தன் பிறந்தது, யூகி பிரச்சோதனனை கண்டு வந்தது, மதன மஞ்சிகை வதுவை, மதன மஞ்சிகை பிரிவு. சரிங்களா? இறுதியாக துறவு காண்டம். சரிங்களா? அப்ப இந்த வாசவதத்தையினுடைய பிரிவுன்ற பகுதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதிப்பா. மனைவியை பிரிந்ததுனால் அவங்க வருதுன்ற பகுதியை ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா இலக்கிய நயத்தோட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு பக்க வினாவிடையிலும் வரலாம், அல்லது மூன்று பக்க வினாவிடையிலும் இதற்கான வினாக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த பகுதிகள், உட்பருவங்கள், உபப்பருவங்கள் இவற்றையெல்லாம் வந்து வரிசை முறைப்படி எந்தெந்த காலத்துல என்னென்ன பருவங்கள் இருக்கின்றன என்பதனை நன்றாக நினைவில் வைத்து படியுங்கள். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் அடுத்த காப்பியங்கள் இன்னும் இருக்குங்க. அதாவது நளவெண்பா, அதே சமயம் நைடதம், வசு சரித்திரம், நல்லாப்பிள்ளை பாரதம், இக்கால காப்பியம் என்று கூறப்படுகின்ற பாஞ்சாலி சபதி, அதாவது பாரதியார் இயற்றிய பாஞ்சாலி சபதம், இது பற்றிய பருவங்கள், காண்டங்கள் என்னென்ன என்பதை அடுத்து வருகின்ற பதிவில் நாம் காண்போம். சரிங்கப்பா. இந்த காப்பியம் குறித்த பதிவு ஏற்கனவே நம்முடைய வலைவலி பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அதனுடைய இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படிக்கின்றேன். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.